துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை துணை பற்றிய ஒரு முக்கிய பதிவு தான் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி. துலாம் ராசி காலபுருஷ தத்துவத்திற்கு 7ஆம் வீடு, அதாவது காதல் வீடுன்னு சொல்லுவாங்க. வீட்டின் அதிபதி சுக்கிரன். பொதுவாகவே துலாம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்ப்பதற்கு நல்ல ஒரு தோற்றப்பொலிவு, கம்பீரமா இருப்பாங்க. எளிமையாக மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். சில டைம் பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் கோவமா பேசிடுவாங்க, டென்ஷன் வந்து அவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ நீதி, நியாயம், தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. அதாவது எதையுமே சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்க, எடை போட்டுருவாங்க. ஒருத்தவங்க கிட்ட ஃபோன்ல பேசினா கூட அவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே சொல்லிடுவாங்க. ஒருத்தவங்க கிட்ட பழகும் பொழுதே அவங்கள எடை போட்டுக்கிட்டே தான் பழகுவாங்க. நல்லவரா இருந்தா கண்டினியூ பண்ணுவாங்க, இல்லைன்னா கட் பண்ணி விட்டுருவாங்க. அதே போல வியாபார எண்ணங்கள் அதிகமா இருக்கும், பிஸ்னஸ் மைண்ட் அதிகமா இருக்கும். ஒருத்தவங்களால ஆதாயம் இருக்கு அப்படின்னா கண்டினியூ பண்ணுவாங்க, இல்லைன்னா கட் பண்ணிருவாங்க. முக்கியமா எதையுமே வந்து சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணக்கூடியவங்க மற்றும் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை நிறையவே இருக்கும் இவங்க கிட்ட. அதனாலேயே சில பிரச்சனைகளுக்கும் தொந்தரவுகளுக்கும் இவங்க ஆளாயிடுறாங்க. இந்த துலாம் ராசியா நீங்க இருக்கீங்க அப்படின்னா காதல் ஏற்பட்டு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ஃபெயிலியர் ஆயிடும் 90%. அதனால துலாம் ராசியா இருக்கீங்க அப்படின்னா காதல் கல்யாணத்துல போயிட்டு விழாம இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் வந்து மேஷம். அப்போ மேஷத்தின் அதிபதி செவ்வாய். இப்போ பொதுவாகவே செவ்வாய்னாலே கோவம், டென்ஷன், அவசரம், ஒரு பதற்றம், வேகம் இதெல்லாம் இருக்கும். அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவங்களை ஆதிக்கம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஆதிக்கமான ஒரு கணவனோ மனைவியா தான் வருவாங்க. அந்த ஆதிக்கத்துக்கு உட்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்போ துலாம் லக்னமா ராசியா இருக்கீங்க அப்படின்னா 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் உங்க ஜாதகத்துல 10ஆம் இடம் நீசம்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வகையில நீசபங்கம் ஆகுது அப்படின்னாலுமே அவங்களுக்கு இருதாரம் ஏற்பட்டுரும். அப்போ சில பேருக்கு 2 திருமணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட கோபம், டென்ஷன் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா உங்களை ஆதிக்கம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. குறிப்பா துலாம் ராசியில பிறந்தவங்க ஒரு திருமணத்துக்கு பிறகு ஒரு தொழில் மாற்றமோ ஒரு இடமாற்றமோ கண்டிப்பா இருக்கும். வீடு, தொழில் ஏதாவது ஒரு மாற்றம், வாழ்க்கை துணைவரால ஆதாயங்கள் இருக்கு. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நேசிக்கக்கூடியவரா இருப்பார். அதாவது சண்டை போட்டுக்கிட்டே சமாதானமாவும் இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில பெருசா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே பிரிந்து போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனா நான் சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்ற கட்டுப்பாட்டை விதிக்கக்கூடியவங்களா அவங்களுடைய வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க. குறிப்பா இந்த துலாம் ராசிக்காரங்க வந்து மத்தவங்களுக்கு உதவி பண்றது, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, குறிப்பா இவங்களுடைய உறவுகளுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு அது பிடிக்காது. அதனாலேயே சில பிரச்சனைகள், ஒரு பேச்சுவார்த்தைகள் இருந்துகிட்டே இருக்கும்.
துலாம் ராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வெளிப்படையாக பேசக்கூடியவராக இருப்பார். எதுவுமே வந்து மனசுக்குள்ள பூட்டி வச்சுக்கிறதுலாம் கிடையாது. ஓப்பனாகவே பேசிடுவாங்க. தப்போ ரைட்டோ ஓப்பனாக பேசிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் கோவம் இருக்கும், பேச்சில் ஒரு கடுமை கூட இருக்கும். ஆனால் மனசுல ஒரு நல்ல மனசு இருக்கும். அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணைவரை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. வெளியில போயிட்டு விட்டு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் இருக்கவே இருக்காது. அதே சமயத்துல சில நேரத்துல கோவத்தால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே வெளியில போயிட்டு தன்னுடைய கணவர் இப்படி, தன்னுடைய மனைவி இப்படின்னு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க கூடயே வாழணும். குறிப்பா தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கை துணை கூடவே வாழணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. துலாமை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நியாயத்துக்கு கட்டுப்பட்டதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எதுலையுமே கால்குலேட்டிவ் மைண்ட் இருக்கும். அப்போ வாழ்க்கை துணைவர்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் வந்து நீ இதை செய்யி நான் செய்யறேன், நீ இந்த செலவெல்லாம் பார்த்துக்கோ, நான் அந்த செலவெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல கூட பிரிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி கூட இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனைகள் வர்றதில்ல. ஆனா திருமண வாழ்க்கையில மட்டும் ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்கும். அந்த குறைபாடு வந்து இவங்களுடைய எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ துலாமை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ்லயோ இல்ல வேலை செய்யற இடத்துலயோ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல தொழில் ரீதியாக வெளிநாட்டிலேயோ வெளியூர்லயோ போயிட்டு வாழக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அப்போ வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கமும் இவங்க ஒரு பக்கமும் தொழில் காரணமா பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாலாம் இவங்க அஃபெக்ஷன் காட்ட மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு எமோஷ்னல் டைப்பா இருப்பாங்க. ரொம்ப பொசசிவ்னஸா இருப்பாங்க. ரொம்ப ஆழமா நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கணும், நீங்க இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுடைய கணவன் மனைவி யாரா இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா நினைப்பாங்க. அவங்க சொல்றதுதான் கேட்கணும். நம்ம குடும்பத்துல இது இதை தான் செய்யணும், இதுதான் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். அதனாலதான் சில பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு கொண்டவராகவும் இருப்பாங்க. சில பேருக்கு பற்றற்ற தன்மை கூட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமா பிறந்திருந்தாலுமே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணி பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை நோக்கி ஓடுவாங்க. பொருளாதாரம், வீடு, வாகனம் சம்பாதிக்கிறதுக்காக இவங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லா அதுல செலுத்தி அதுலயே செயல்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்குமே உதவுவாங்க. குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவினர்களுக்கு கூட, குடும்பத்தாருக்கு கூட இவங்க வந்து உதவி செய்வாங்க. உதவி செஞ்சாலுமே அதனால சில பிரச்சனைகள், மன வருத்தங்கள் இவங்களுக்கு ஏற்பட்டு அதனால பாதிக்கப்படுவாங்க. மற்றபடி இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர்னு நம்ம எடுத்துக்கிட்டா ஒரு டென்ஷன், ஒரு கோவம், அவசரப்பட்டு ஏதாவது குடும்பத்துல சொல்லிடுறது, அதனால உறவுகளுக்குள்ள ஒரு பகை பிரச்சனை ஏற்படுறது, இது ஒண்ணுதான் வந்து ஒரு நெகட்டிவ். ஆனா இவங்களுடைய வாழ்க்கை துணைவர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமா நேசிக்கக்கூடியவங்களா தான் வருவாங்க.
அந்த அளவுக்கு சொல்லணும் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு கூட நீங்க கூட அந்த அளவுக்கு நேசிக்க மாட்டீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களை ரொம்பவே வந்து நேசிப்பாங்க. சில பேர் தான் வந்து ரொம்ப அப்படியே நேசிக்காம ஒரு பற்றற்ற நிலையில இருப்பாங்க. ஆனா 90% உங்களை நேசிக்கக்கூடியவங்களாதான் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க. ஆனா பெரிய அளவுக்கு பிரியறது இல்லை. ஒரு 10% பேர் பிரிகிறாங்க உங்க வாழ்க்கை துணையை விட்டு அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்துல கலஸ்தர தோஷமோ இல்ல தார தோஷமோ இருக்கும். இப்போ துலாம் ராசியில பிறந்தவங்க எந்த ராசிக்காரங்களை திருமணம் பண்ணா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ராசி அதிபதியோடைய லக்னாதிபதியோட பொருத்தம் வந்து கண்டிப்பா வேணும் இல்லைங்களா? அப்போ நீங்க துலாம் லக்னமா இருக்கீங்க அப்படின்னா குறிப்பா தனுசு லக்னம் மீன லக்னத்தை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா லக்னாதிபதி பொருத்தம் இல்லை. ராசி அதிபதியா இருந்தா கூட நீங்க மீன ராசி தனுசு ராசியை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி மேஷ ராசி இல்ல மேஷ லக்னத்தை நீங்க திருமணம் பண்ண எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சமசப்தமா ராசியை திருமணம் பண்ணும் பொழுது சில பிரச்சனைகளை கொடுக்குது. குறிப்பா துலாம் வந்து காற்று ராசி. அப்போ துலாம் வந்து எந்த ராசிக்காரங்களை ஈர்க்கும் அப்படின்னா நெருப்பு ராசியை ஈர்க்கும். அப்போ மேஷ ராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி இந்த ராசிக்காரங்களை ஈர்க்கும். அப்போ இவங்களோடு இருக்கும் பொழுது ஒரு மனக்கவலைகளும் ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கும். ஆனா இவங்களோடு திருமணம் ஆகுறதோ காதல் வர்றதோ இல்ல காதலியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் வந்து கர்மா. நம்ம வந்து மேஷராசியை நம்ம தவிர்க்கணும்னு அப்படின்னு நம்ம சொன்னா கூட விதிப்படி பாத்தீங்க அப்படின்னா அங்க போய் மேரேஜ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு நிர்பந்தத்தால நீங்க வந்து திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். திருமணத்துக்கு பிறகு ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு மன வருத்தம், ஒரு சின்ன சின்ன பிரச்சனையோடு வாழற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்துல ஒரு தோஷம் எதுவுமே இல்லை, கலஸ்தர தோஷம் இல்லை அப்படின்னா பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் தோஷம் வந்து இருக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு 100 ஜாதகத்துல இப்போ 2 பேருக்குமே செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னும் பொழுது நம்ம மேட்ச் பண்ணலாம். ஒருத்தருக்கு இருக்கு ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம மேட்ச் பண்ணக்கூடாதுங்க. அதே போலதான் ராகு கேது தோஷம், அதுவும் நம்ம சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து திருமணம் பண்ணணுங்க. பொதுவா நீங்க சமசப்தம ராசியை திருமணம் பண்றது ஒரு நல்லது இல்லை. அதுக்கப்புறம் சிம்ம ராசியெல்லாம் உங்களுக்கு உறவாக வருவாங்க. ஆனா அவங்களாலதான் சில கஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்பட்டுரும். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். பொதுவா ஈர்க்கக்கூடிய ராசிகள் தான். இதை தவிர்க்கலாம் அப்படின்னாலுமே அது முடியாத சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்துருது. அதுக்கப்புறம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் வேணாம். காதல் திருமணத்துக்கு பிறகு பிரச்சனையோட பிரிந்து போறதை விட நீங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ்ல ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணா பிரச்சனை இல்லை. இப்போ துலாம் ராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை நீங்க வணங்கலாம் அப்படின்னா குறிப்பா சக்கரத்தாழ்வார் வழிபாடு, லலிதாம்பிகை அம்மன் வழிபாடு பண்ணும் பொழுது ரொம்பவே சிறப்பா இருக்கும். சக்கரத்தாழ்வாருக்கு ஸ்ரீரங்கத்துல தனியா சன்னதியே இருக்குங்க. அங்க போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மதுரையில கூட ஒரு கோவில் இருக்கு, அங்கேயும் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பம் ஒண்ணு கிடைக்கும். நீங்க வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில சுக்கிர காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டு வணங்கிட்டு வரும்பொழுது உங்க குடும்பத்துல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும். திருமண வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. அப்போ இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.